சீன நாட்டில் வெகு காலத்துக்கு முன்னாடி ஒரு பணக்காரன் இருந்தான். அவனுக்கு அழகான ஒரு மகள் இருந்தா. அவ ரொம்பவுமே புத்திசாலி, நல்லா படிச்சவ. அதனால் அவளை கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு நிறைய பணக்கார வாலிபர்கள் விருப்பப்பட்டாங்க. அப்படி வந்த சில வாலிபர்களை அந்த பொண்ணோட அப்பா பரீட்சை பண்ணி பார்த்து அவங்களாம் தகுதியற்றவங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டான். ஒரு தடவை 3 பணக்கார வாலிப பசங்க அந்த பொண்ணை கல்யாணம் கட்டிக்கலான்ட்டு வந்தாங்க. அந்த பொண்ணோட அப்பாவும் 3 பேரையும் பரீட்சை பண்ணி பார்த்துட்டு 3 பேருமே தன்னோட மகளை கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டான். அதனால் யாரை தேர்ந்தெடுக்கிறதுன்னு அவன் அப்படியே திகைச்சு போய் நின்னான். அந்த பொறுப்பை தன்னோட மகக்கிட்டவே அவன் ஒப்படைச்சிட்டான். அந்த பொண்ணு யாரை தேர்ந்தெடுக்கிறதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தான். நாட்கள் வாரங்கள்னு கழிஞ்சிட்டே தான் இருந்துச்சு. அவளால் அந்த 3 பேரில் யாரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிற ஒரு முடிவுக்கே வர முடியலை. இதுக்குள்ளே அவளுக்கு திடீர்னு ஒரு நோய் வந்து செத்தும் போயிட்டா. இதை பார்த்த அந்த 3 வாலிபர்களும் ரொம்ப துக்கப்பட்டாங்க. அவங்க அந்த பொண்ணோட அப்பாவுக்கு ஆறுதல் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்கள ஒருத்த அந்த பொண்ணோட உடலை ஒரு பெட்டியில் போட்டு பத்திரப்படுத்தி அதை புதைச்சு அந்த இடத்துல ஒரு சமாதியை கட்டி ரா பகலா அந்த சமாதிக்கு பக்கத்துலேயே உட்காந்து அவ நினப்பாவே இருந்தா. இன்னொருத்த அந்த பொண்ணோட அப்பா கிட்ட போயிட்டு, ஐயா, நான் உங்கள் மகளோட ஞாபகமாக உங்கள் கூடவே தங்கி இருந்து உங்களுக்கு சேவை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரனோட வீட்லேயே தங்கி அவனை நல்லா கவனிச்சு வந்தான். மூணாவது வாலிப பையன் என்ன பண்ணுனானா, ரொம்ப விரக்தியாகி சன்னியாசியாகி நிறைய ஊர்களுக்கு போய் அங்கே இருக்கிற பண்டிதர்களையெல்லாம் பார்த்து அவங்க கூட பேசி தன்னோட மனசை தேத்திக்கிட்டான். இப்படி போனப்ப அவன் ஒரு ஊரில் ஒரு மகா பண்டிதரோட வீட்டுக்கு போனான். அவர் நல்லா படித்தவருங்கிறதும் பல அற்புத சக்திகளை பெற்றவருங்கிறதும் அவனுக்கு நல்லாவே தெரியும். அந்த பண்டிதரும் சன்னியாசியான வாலிபனை வரவேற்று அவன் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் சரியாக பதில்களை எல்லாம் சொல்லி அவனோட சந்தேகங்களை எல்லாம் போக்குனார். அதுக்கப்புறமா அவனை தன் கூட சாப்பிட அழைச்சாரு. 2 பேரும் சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருக்கிறப்ப பண்டிதரோட 10 வயசு பையன் அங்கே வந்து அவங்க அப்பா கிட்ட தனக்கு ஏதேதோ வேணும்னு சொல்லி அதை வாங்கி தர சொல்லி ரொம்ப நச்சுனான். பண்டிதரும் ஆகட்டும் சரி அப்படின்னு நல்லா சொன்னார். ஆனால் அந்த சின்ன பையன் விடாமல் நச்சிட்டே இருந்தான். அதனால் பண்டிதருக்கு கோபம் வந்துருச்சு. அவர் என்ன பண்ணினார்னா, அந்த பையனை நல்லா திட்டி விட்டுட்டு அவனை தூக்கி எரியிற அடுப்பில் போட்டுட்டாரு. இந்த இரக்கமில்லாத செயலை பார்த்த வாலிப சன்னியாசி, பண்டிதரே, உங்களை நான் மகா பண்டிதர்னு நினச்சேன். ஆனால் உங்களோட இந்த ராட்சச செயலை பார்த்து உங்களோட உண்மை சொரூபம் என்னன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சுன்னு சொன்னான்.
பண்டிதரோ சிரிச்சுட்டே, மனுஷங்களோட இயல்பை அவங்களோட கோபத்தாலையும் பேச்சாலையும் நடத்தையாலையும் பார்த்துடலாம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் என்னோட விஷயத்தில் நீ தவறு செய்கிற, ஒரு அற்ப விஷயத்தால் நீ இப்படி தவறு செய்யறது சரியல்ல அப்படின்னு சொன்னார். வாலிப சன்னியாசி அதுக்கு, எது அற்ப விஷயம்? ஒரு சின்ன பையனை நெருப்பில் போட்டு எரிக்கிறது உங்களுக்கு அற்ப விஷயமா அப்படின்னு ரொம்ப கோபத்தோட கேட்டா. பண்டிதர் ரொம்ப அமைதியாக ஏதோ ஒரு மந்திரத்தை பலமாக உச்சரித்து நெருப்பை நோக்கி கைதட்டினார். மறு நிமிஷமே அடுப்பில் போடப்பட்ட அவரோட மக உயிர் பெற்று வெளியே வந்து சிரிச்சுட்டே தன்னோட அப்பாவை கட்டி தழுவிட்டா. இதை பார்த்த வாலிப சன்னியாசி ரொம்ப வியப்படைஞ்சா. அவன் பயபக்தியோடு பண்டிதரோட கால்களில் விழுந்து வணங்கி தன்னை மன்னிக்குமாறு வேண்டுனான். அதுக்கப்புறமா அவன் பண்டிதர் சொன்ன மந்திரத்தை தன்னோட மனசுக்குள்ளாகவே சொல்லி பார்த்து நினப்பில் வச்சுட்டான். அப்புறமா அவன் பணக்காரனோட ஊருக்கு போய் அவனோட மக அடக்கம் செய்யப்பட்ட சமாதிக்கு போனான். அவன் சமாதிக்கு முன்னாடி நின்று தான் பண்டிதர் வீட்டில் கற்ற மந்திரத்தை உச்சரித்தான். அவ்வளவுதான், மறு நிமிஷமே பணக்காரனோட மகள் உயிர் பெற்று முன்னாடி எப்படி அழகாக இருந்தாலோ அப்படியே வெளியே வந்தான். தன்னோட மகள் உயிர் பெற்று எழுந்து வந்ததை பார்த்துட்டு பணக்கார அவகிட்ட நடந்ததையெல்லாம் சொன்னான். அதுக்கப்புறமா அவன் என்ன சொன்னான்னா, இங்கே பாருமா, நீ இன்னமும் தாமதிக்காம இந்த 3 பேரில் யாராச்சும் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து கல்யாணம் கட்டிக்கோ அப்படின்னு சொன்னான். அப்போ சமாதிக்கு பக்கத்தில் ராப்பகலாக உட்காந்துட்டு இருந்தவன் என்ன சொன்னான்னா, இங்கே பாருங்க, நான் தான் இவளோட உடலை பாதுகாத்தேன், அதனால் இவளை கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு நான் தான் தகுதி பெற்றவன்னு சொன்னான். பணக்காரனுக்கு சேவை செஞ்ச வாலிபனும் நான் தான் இவளை மணக்க தகுதியானவ அப்படின்னு சொன்னான். அப்போ சன்னியாசியாக போன வாலிபன் என்ன சொன்னான்னா, எல்லாரும் இங்கே பாருங்க, என்னோட தயவால் தான் இவ பிழைச்சா, அதனால் இவளை கல்யாணம் கட்டிக்க நான் தான் முற்றிலுமே தகுதி பெற்றவன்னு சொன்னான். இதையெல்லாம் கேட்ட பணக்கார தன்னோட மகள்கிட்ட, இவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்ட இல்லையா, நீயோ புத்திசாலி, அதனால் நீயே இவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அப்படி செஞ்சதுக்கான காரணத்தையும் மற்றவங்களுக்கு சொல்லு அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த பொண்ணு சொன்னான், என்னோட அப்பாவையும் வீட்டையும் கவனிச்சுட்டு வந்தவர் என்னோட தந்தைக்கு மகன் மாதிரி, அதனால் அவர் எனக்கு சகோதரருக்கு சமம். சன்னியாசியாகி மந்திரம் கற்று வந்தவரோ அவரோட தயவால் நான் பிழைச்சதா சொன்னதுனால அவர் என் மேலே இரக்கம் மட்டுமே கொண்டாருன்னு ஆகுது. அதனால் இந்த 2 பேரையும் என்னால் மணக்க முடியாது. என்னோட சமாதிக்கு பக்கத்தில் என்னையே ராப்பகலாக நினச்சி உட்கார்ந்திருந்த வாலிபர் தான் என் மேலே அன்பு கொண்டவர், அதனால் அவரைத்தான் நான் மணக்கிறது சரியாகும் அப்படின்னு சொன்னான். அந்த பொண்ணோட இந்த விளக்கம் பணக்காரருக்கும் மற்ற 2 வாலிபர்களுக்கும் திருப்தியைத்தான் கொடுத்தது. பணக்காரனும் தன் மகளோட விருப்பப்படியே கல்யாணத்தை வெகு விமர்சையாக நடத்தி வச்சான்.